ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது நட்சத்திரங்கள் பற்றி நிறைய விஷயம் பார்த்தோம் இல்லைங்களா? அதில் குறிப்பாக பூச நட்சத்திரத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்ல போகிறோம். 27 நட்சத்திரங்களில் ஒரு மிகச்சிறந்த நட்சத்திரங்களில் ஒன்றாக பூச நட்சத்திரம் கருதப்படுகிறது. ஏன்னு கேட்டோம்னா, இது வந்து 8வது நட்சத்திரமாக வருது 27 நட்சத்திரங்களில். இந்த நட்சத்திரம் எந்த ராசியில் வருதுன்னா கடக ராசியில் வருது. கடக ராசியில் வரக்கூடிய பூச நட்சத்திரம். இதில் சந்திர பகவான் தொடர்பு ஏற்பட்டு வருகிறதா? இதில் கடகத்தில் வந்து சந்திர பகவான் ஆட்சி வீடு. அதே நேரத்தில் இதில் குரு உச்சமடைவதும் இந்த வீட்டில்தான். எனவே குரு, சந்திரன் மற்றும் சனி பகவான் இவர்களுடைய ஒரு சம்பந்தமானது இதில் அந்த இடத்தில் ஏற்படுகிறது. அப்போ அது குரு புஷ்ய யோகம் என்று ஒன்று சொல்லப்படுகிறது. அதாவது குரு என்றால் வியாழக்கிழமை என்று சொல்லுவோம், அந்த குருவாரம் என்று சொல்லுவோம். அந்த வியாழக்கிழமைகளில் இந்த பூஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நன்னாளுக்கு குரு புஷ்ய யோகம்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ரேராக தான் நடக்கும் ஒரு ஒரு வருஷத்துலையும். இந்த 2022 பொறுத்த வரைக்கும் அந்த நாட்கள் முடிந்துட்டேன். இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களை நம்ம பார்த்து நம்ம அந்த குரு புஷ்ய யோகம் இருக்கக்கூடிய நாட்களில், அதாவது வியாழக்கிழமைகளில் பூச நட்சத்திரமும் சேர்ந்து மிகவும் அரிதாக வரக்கூடிய நாட்களில் நாம் தங்கம் எனப்படும் அந்த விஷயத்தை மிக புனிதமான நாளாக கருதப்படுவதால் மங்களகரமாக தங்கம் வாங்கும் பொழுது அந்த தங்கம் நிலைத்து நிற்கும். இது தங்கம் வாங்குவதற்கு மட்டும்தானா என்று கேட்டால், ஏனென்றால் குரு என்றால் தங்கத்தையும் குறிக்கும். எனவே குரு புஷ்ய யோகம் நன்னாள் என்பதால் தங்கம் வாங்கின நிலைக்கும்னு சொல்கிறோம். மிகச்சிறந்த நாள். இருந்த போதிலும் இது குரு என்பவர் மிக புனிதமான ஒரு கிரகமாக கருதப்படுவதால் அது அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் உரிய கிரகமாகவும் இருப்பதால் இந்த மங்களகரமான நாளில் நாம் மிக சிறந்த சுபகாரியங்களை நடத்தலாம். அதாவது ஒரு புதிய விஷயங்களை தொடங்குகிறோம், ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு மனை வாங்குகிறோம், ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, அல்லது வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு புது கணக்கு ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது புதிய புதிய விஷயங்களை தொடங்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த யோகமான நாட்களில் தொடங்கி நம்ம பயனடையலாம். இதுவே குரு புஷ்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்த நாட்களை நாம் குறித்து வைத்துக்கொண்டு இனி வருங்காலங்களில் தங்கம் வாய்ந்து மிகவும் மங்களகமாக இருப்பதற்கு நான் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து மிகச்சிறந்த அருமையான குறிப்புகளை நாம் தர இருக்கிறோம். எனவே அதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் பகிருங்கள். நற்பவி நற்பவி நற்பவி.